Hi friends, Siragadikka Aasai வரும் வாரங்களில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஒரு வழியாக ரோஹிணி இந்த வீட்டை விட்டு ஓடி போனதுனால அவங்க திரும்பி வந்ததுனால கஷ்டப்பட்டுட்டாங்க இல்லையா? அதனால் அந்த பழி பூரா மனோஜ் தப்பு பண்ணாங்கிறத விட்டுட்டு முத்துனால தான் அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாங்க. கடைசியில் அண்ணாமலையும் அவங்க பக்கத்தே பேசிடுறாங்க. அதனால் என்ன பண்ணுறாரு மனோஜும் தான் பொண்டாட்டிக்கு வச்ச நம்பிக்கையை காப்பாற்றணும்னு டிப் டாப்பாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு வேலை தேட போயிடுறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா சொட்டமண்டை மூணு நாளாக பார்த்துட்டே இருக்காங்க. என்ன இவன் பார்க்குக்கு வரவே இல்லையே மனோஜ் அப்படின்ட்டு மனோஜுக்கு கடன் கொடுத்தானே அவன் யோசிக்கிறான். உடனே ஃபோன் அடிக்கிறாங்க. ஆனால் மனோஜ் எடுக்கலை. அதனால் என்ன பண்ணான், பொறுத்து பொறுத்து பார்த்தான். உடனே வீட்டுக்கே கிளம்பி வந்துடுறானா. அந்த சொட்டை என்னை பார்த்தது, யார்ப்பா நீ என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இவர் முத்துக்கு தெரிஞ்சு போச்சு, இந்த சொட்டையன் ஏ இங்கே இங்கே பார்க்கில் கம்பெனி கொடுத்தவன் தானே, கடலை போட்டவங்க தானே அப்படிங்கிறாங்க. ஆமாங்க அப்படிங்கிறாரு. எதுக்கு ஐயா வந்திருக்கிற அப்படிங்கிறார். ஏன் உன் ஃப்ரெண்டை பார்க்காம இருக்க முடியலையா, இப்போ அவனுக்கு புத்தி வந்துருச்சு, அதனால் வேலைக்கு போக ஆரம்பிக்க போகிறான் அப்படிங்கிறாங்க. என்னது வேலைக்கு போக போகிறானா, சரி அவன் போகட்டும், நான் வேறு விஷயமா வந்தேன், என்ன விஷயம் சொல்லு அப்படின்னு. இந்த மாதிரி அவர் என்கிட்ட கடை வாங்கினாரு, வீட்டில் சம்பளம் கொடுக்குன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொன்ன உடனே, ஓ உங்கள்கிட்ட கடை வாங்கித்தான் பணம் சம்பளம் கொடுத்தானா, அப்பா பார்த்துக்கிட்டியா அப்படிங்கிறாங்க முத்து. அதுக்கப்புறமா சரிப்பா ஏன்ப்பா நீ கொடுக்குற, நான் வட்டிக்கு தான் கொடுத்தேன், அவர் வட்டியும் கொடுக்கல எதுவுமே கொடுக்கல, இப்போ பார்த்தா பார்க்குக்கும் வரல, நான் என்ன பண்ணுறது, அதான் இங்கே வந்துட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே வரேன் வா அப்படின்னு சொல்லி செம்மையா அப்படியே ஜாலியாக கை தட்டுறாங்க. அப்பா நான் சொன்னேன்னா இவன் என்ன ஆப்பு வைப்பேன்னு வட்டிக்கு வாங்கி பணம் கொடுத்து என்னென்ன ஃப்ராடுத்தனம் பண்ணியிருக்கேன், இதுக்கு அம்மா வேற உடந்த, நான் சொன்னால் நீங்கள் என்னையும் கோவிக்கிறீங்க அப்படிங்கிறாரு முத்து. விஜயா இருந்துட்டு ஐயா ஐயா கொடுப்பாங்க நீங்கள் போங்க, கண்டிப்பாக நானாச்சு இது ரோஹிணிக்கு தெரிஞ்சால் ரொம்ப சங்கடப்படுவா வருத்தப்படுவா, இப்போத்தான் ஏதோ மனசு மாதிரி ஒன்றா இருக்கிறா, தயவு செஞ்சு நீங்கள் போங்க அப்படின்னு அவரை விரட்டி விட்றாங்க. எனக்கு வட்டி பணமும் வரணும் அசலும் வரணும், இல்லைன்னா நடக்கிறதே வேற அப்படின்னு அந்த சொட்டை மண்டை சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முத்து பட்டாசாக வெடிக்கிறாங்க. அண்ணாமலை வந்துட்டு விஜயா பார்த்துட்டு என்ன விஜயா நடக்குதுங்க, நீங்கள் திருந்தவே மாட்டீங்களா அப்படிங்கிறாங்க. ஸ்ருதி ரவிலாம் அப்படியே பார்த்துட்ருக்காங்க. நல்லா சொல்லணுங்க முத்து, அன்னைக்கு என்னமோ என்னையே சொன்னீங்களே, இவன் என்னென்ன பண்ணி வச்சிருக்கேன் பாரு அப்படின்னு சொல்லி செம்மையாக வாங்கி விட்றாங்க முத்து. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இன்னும் ரோஹிணி எப்போ மாட்ட போகிறாங்கன்னு தெரியல, பார்க்கலாம். நம்ம கண்டிப்பாக மாட்டுவாங்க, வரும் வாரங்களில் நடக்கலாம். உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.